நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மேசி அண்ட் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டி மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஆயிரத்தி நானூறு ஜெழரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குது டிஎன் அறுபத்தி அஞ்சு ஆன வண்டிங்க வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க வீச்சேஸ் டைப் ட்ரெய்லருங்க தொண்ணூறு பாயிண்ட் வந்து பிடிக்கும் லைலேண்ட் அப்சென்ட்டுங்க டயர் ஒரிஜினல் டயர் தாங்க வண்டி ட்ரெய்லர் இருக்கும் இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு இன் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன்டி ஏ மாடல் வண்டி ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே